அளவுக்கு மீறினால் நஞ்சு. இது எல்லா விஷயத்துக்குமே சேரும், முக்கியமாக உணவுப் பொருளுக்கு. தக்காளி, இந்த சாதாரண தக்காளி என்ன செய்ய போகுதுன்னு தான் நினைக்கிறீங்க. இந்த தக்காளியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. தக்காளி எந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம், எந்த அளவுக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்றதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு. பொதுவாக கல்லடப்புன்னு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்கிற வார்த்தையே உள்ளே இருந்து வேர் முளைக்கிற இந்த தக்காளியை வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கல்லடப்புக்கு ஹாஸ்பிட்டல் போன எல்லாருக்குமே தெரியும். ஏன் தக்காளியை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, புளிப்பு சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள்ல, ஒரு சில காய்கறிகள்ல இந்த கல்லடப்புக்கான இந்த இடம் கிடைக்கும் பொழுது அதுல வந்து திருப்பி மறுபடி கல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தக்காளியை பயன்படுத்தும் பொழுது நிறைய பேர் தோலை உரிச்சிட்டு பயன்படுத்துவாங்க. அதுல வந்து கொஞ்சம் சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா அந்த தோலோட போடுற தக்காளினால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அதுல இருக்க தோல் பகுதி நம்மளுடைய உடல் பகுதியில உள்ள போகும் பொழுது சீக்கிரம் ஜீரணிக்காம ஏதாவது ஒரு உடல்ல வந்து, அதாவது குடல் பகுதியில ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதுதான் இந்த குடல் தட்டுறது, ஊதி எடுக்கிறது, நிறையா வெரைட்டிலாம் சொல்லுவாங்க அதுக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா அது உள்ள போய் நின்றுச்சுன்னா வெளியே வரதுக்கே ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. இது இந்த தக்காளியில மட்டும் இல்லை, நிறைய காய்கறிகள் இருக்கு. ஆனாலும் இந்த தக்காளியை மட்டும் வெறுக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மற்ற எந்த ஒரு காய்கறியுமே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை உறுத்தாது. இந்த தக்காளி மட்டும் எப்படி பார்த்தாலும் நம்ம சாப்பாட்டில் கை வைக்கும் பொழுது முக்கியமாக உறுத்துற முதல் ஐட்டமே பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி தான். இந்த தக்காளியை மருத்துவ ரீதியாக அவாய்ட் பண்றது ஒன்று, மன ரீதியாக அவாய்ட் பண்றது ஒன்று. ஏன்னா பொதுவாக எங்கேயும் போய் நம்ம சாப்பிட உட்காந்தோம்னா மற்ற எல்லா உணவுப் பொருள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பில் எல்லாமே கிடக்கும். ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டு சாப்பிட்றதுல அது ஒரு எப்படி சொல்றதுன்னா, அது ஒரு சின்ன டைம் தான் ஒதுக்கும். ஆனால் அந்த தக்காளி மட்டும் அப்படி கிடையாது. பெரும்பாலான நேரத்தை ஒதுக்குறதே இந்த தக்காளி தான். ஸோ இந்த தக்காளினால இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கால் மூட்டு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூட்டு பகுதி, கை மூட்டு பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே தேய்மானம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்றது டாக்டருடைய ஒப்பீனியன். இது ஒரு சில விஷயங்கள்ல மருத்துவ ரீதியாக இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த தக்காளியை வந்து எந்த அளவு பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு அந்த லிமிட்டுக்கு மேல யூஸ் பண்ண மாட்டாங்க. இது தெரியாதவங்க தக்காளியை வாங்க அப்படியே குத்து குத்துன்னு குத்தி அப்படியே தூக்கி தக்காளியை போட்டுறாங்க. தக்காளினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் என் வீட்லயும் நடந்துகிட்டு இருக்குது. உங்க வீட்லயும் இந்த தக்காளினால பிரச்சனை நடக்குதான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. தக்காளி சாதாரண விஷயம் கிடையாது. தக்காளினால நம்மளுக்கு விலை ஏற்றமும் விலை இறக்கமும் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே சீர்குலைக்கிறது இந்த தக்காளிக்கு உண்டு. அதே மாதிரி ஒரு குடும்பத்தை சீர்குலைக்கிறதுக்கான எல்லா தகுதியுமே பார்த்தீங்கன்னா தக்காளிகிட்ட இருக்குது.